ஆமா, வருஷா வருஷம் மதுரை வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்குகிறாரே, அது ஏன் தெரியுமா? வாருங்கள், இன்றைய ஆன்மீக உலா நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். முகவை வானொலி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது ஏன்? இதன் பின்னால் இருக்கும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த கதை தெரியுமா? இன்று தெரிந்து கொள்வோம். தூங்கா நகரம், கோவில் நகரம், திருவிழா நகரம் என்று அழைக்கப்படும் மதுரையில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா நடைபெறும். இதன் எதிரொலியாக மதுரை மீனாட்சி திருக்கல்யாண வைபவமும் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவமும் நடத்தப்படுகிறது. இந்த விழாவை காண ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் மதுரைக்கு வருகிறார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று வானில் தக தக என நிலவு ஜொலிக்க மதுரையே ஜெகஜோதியாய் மின்னும். அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்திற்கு பின்னால் இருக்கும் கதையை தெரிந்து கொள்ள வேண்டாமா? அழகர் மலையில் இருந்து மதுரை வந்து ஆற்றில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துவிட்டு மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுத்துவிட்டு மீண்டும் அழகர் மலைக்கு திரும்பும் வரை மதுரை மக்களின் பேச்சும் நினைப்பும் அழகரை பற்றியதாக இருக்கும். தங்கை மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருக்கல்யாணம் என்ற செய்தியை கேள்விப்பட்டு அழகர் கள்ளழகர் திருக்கோலத்துடன் அந்த திருமண வைபவத்தை காண அழகர் மலையில் இருந்து இறங்கி மதுரைக்கு வருகிறார். வரும் வழியில் எங்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். இதனால் தங்கையின் திருமணத்தை காண முடியாமல் போய்விடுகிறது. அந்த சோகத்தில் வைகை ஆற்றில் எழுந்தருளுகிறார் என்பதுதான் புராண கதை. அது ஒரு புறம் இருக்க, சுதபஸ் என்ற முனிவர் நூபுர கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருக்கிறார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அவ்வழியாக வருகிறார். பெருமாளையே நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டுகா பவ என சாபமிடுகிறார். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோச்சனத்துக்கு வழிகேட்ட போது விவேகவதி தீர்த்தக்கரையில், அதாவது வைகை நதியில் நீ தவம் பண்ணி கொண்டிரு, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோச்சனம் கொடுப்பார் என சொல்லி இருக்கிறார் துர்வாசகர். அதன்படி வைகை கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோச்சனம் கொடுக்கவே அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்களும் கூறுகின்றன. இப்படி அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவமும் குறித்து புராண கதைகள் விளக்குகிறது. இன்றைய